HSV என்பது செக்ஷுவல் கான்டாக்ட் தானா அப்படின்ற கேட்குறவங்களுக்கு சரியான பதில். HSVன்றது செக்ஷுவல் கான்டாக்ட் என்பது ஒருவித காரணம் தானே தவிர்த்து முழுக்க முழுக்க அது இல்லை. பாதிக்கப்பட்டவருடைய நீர், குடிக்கக்கூடிய தண்ணியை மாற்றி குடித்தாலும், உணவுகளை மாற்றி உண்டாலும், அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அன்சேஃப்டி, அன்செக்யூரிட்டி டாய்லெட் போன்றவற்றை பயன்படுத்துவதனாலும், அவர்களுடைய உணவு, உடை, இருப்பிடம் அசுத்தமான செயல்கள் மூலமும் அசுத்தமான விஷயங்கள் மூலமும், சிகரெட் மற்றும் போதை ஊசிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பயன்படுத்தும் போதும் அவங்களுக்கு அதிகப்படியான விஷயங்கள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் அன்ஹெல்த்தியான பீப்புள்கிட்ட ரத்தத்தை வந்து தானமாக பெறுகிறதும் உறுப்புகள் தானம் செய்வது மூலமும் இதுக்கான சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி. அவாய்டட்.